காசுக்காக மகளை விற்க தயாராகும் பிரபல நடிகர். டேட்டிங் ஒருவருடன், திருமணம் ஒருவருடன், நடிகையின் பளீர் பேட்டி. இவர் இப்போ கமலஹாசனுடன் மிகவும் நெருக்கமாக இருக்கிறார். வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கான்னு ஒரு பாட்டு பண்ணார், ஞாபகம் இருக்கா? அவர் தான். அவருடைய மனைவி தான் அமிர்தா. சும்மா இருக்க வேண்டியதுதானே, மகளே குண்டக்க முண்டக்கன்னு பேசிக்கிட்டு இருக்கா. அப்பங்காரர் என்ன சொல்கிறாரு, காசு நிறையா இருந்தால் வந்து பொண்ணு கேட்க சொல்லு, பொண்ணு நான் கொடுக்குறேன். எனக்கு அடிக்கடி மீடியாக்காரங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா நான்கு முறை எனக்கு திருமணம் செய்து விட்டார்கள் மீடியாக்காரர்கள். இப்போ நான் உண்மையிலேயே ஒரு பையனை காதலிக்கிறேன், நம்ப மாட்டாங்க. ஒரு வேளை அப்படி நடக்குமோ என்றெல்லாம் ரசிகர்கள் பயமுறுத்தினார்கள். இப்போ என்னடானா திடீர்னு தன்னை விட அதிக வயதான
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு வணக்கமும் நன்றியும். King twenty four into seven channel நேயர்களே, பேச போகிற தலைப்பு பரபரப்பான தலைப்பு, கொஞ்சம் ஹாட்டாக இருக்கும். ஆனால் செய்தியைத்தான் நான் சொல்கிறேன். யாரையும் அவதூறு செய்ய வேண்டும் என்ற நோக்கமோ உள்நோக்கமோ கிடையவே கிடையாது. காசுக்காக மகளை விற்க தயாராகும் பிரபல நடிகர். டேட்டிங் ஒருவருடன், திருமணம் ஒருவருடன், நடிகையின் பளீர் பேட்டி. மறுபடியும் நேயர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், இது உண்மை தகவல், அவர்கள் கொடுத்த பேட்டியின் செய்தி, அவ்வளவுதான். இந்தியில் பிரபல நடிகர் சாயிப் அலிகான், அவருடைய மகள் சாரா அலிகான். இவர் பல மொழி படங்களில் நடித்து தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி வருகிறார். குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்முடைய தனுஷுடன் அந்தரங்கி ரே என்ற இந்தி படத்தில் சாரா அலிகான் ஜோடியாக நடித்திருந்தார். அப்போது எப்படிப்பட்ட நடிகைன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சமீபத்தில் பேட்டியின் போது தந்தையும் சாயிப் அலிகானும் மகள் சாரா அலிகானும் கலந்து கொண்டார்கள். அப்போது ஒரு நிருபர் பேட்டி கேட்கிறார், நீங்கள் எந்த நடிகரை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறீர்கள்? இந்த கேள்விக்கு பதில் சொன்ன சாரா அலிகான் ரன்பீர் கபீரை நான் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்கிறார். பிரபல நடிகர் ரன்பீர் கபூர் நிறைய பணம் சொத்து வச்சிருக்கார். சும்மா இல்லாமல் இன்னொரு நடிகர், இன்னொரு பத்திரிகையாளர் என்ன கேட்கிறாருன்னா, டேட்டிங் யாருடன் செய்ய விரும்புகிறீர்கள் கேட்கிறார். அதுக்கு சொல்கிறாரு, ஆர்யா அலிகானுடன் நான் டேட்டிங் செய்ய விரும்புகிறேன்னு சொல்கிறார். பக்கத்தில் அப்பா உட்காந்துக்கிட்டு சும்மா இருக்க வேண்டியதுதானே, மகளே குண்டக்க மண்டக்கன்னு பேசிக்கிட்டு இருக்கா. அப்பங்காரர் என்ன சொல்கிறாரு, ஆர்யா அலிகான்ட்ட காசு இருக்கா, காசு நிறையா இருந்தால் வந்து பொண்ணு கேட்க சொல்லு, உன்னைய நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ சாரா அலிகான் சொல்கிறாரு, ஏன்பா உங்களுக்கு காசு தான் முக்கியமா, காசு கொடுத்தா என்னை வித்துருவீங்களா என்று திருப்பி கேட்கிறார். இது நடந்த சம்பவம், நடந்த நிகழ்ச்சி. இதில் நான் யா செய்திகளை மட்டும்தான் நான் சொல்கிறேன். இதில் அப்பா தப்பு பண்ணார், மகா தப்பு பண்ணா, டேட்டிங் ஒருவனோட கல்யாணம் ஒருவனோட, இப்படிலாம் நான் யாரையும் குற்றம் சொல்ல விரும்பலை. இது அவங்க உரிமை. டேட்டிங் செய்ய விரும்புவது ஒருவரை, திருமணம் செய்து கொள்ள விரும்புவது இன்னொருவரை, அது அவங்க உரிமை. இதில் போய் ஏன் இப்படி சொன்னேன், தப்பாச்சே அப்படிலாம் நான் சொல்லலை சாமி. மீடியா எனக்கு நாலு முறை திருமணத்தை நடத்தி வைத்து விட்டார்கள். அஞ்சலி சந்தோஷமான புகார். சமீபத்தில் பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போது அஞ்சலி, எனக்கு அடிக்கடி மீடியாக்காரங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, குறிப்பாக சொல்லணும்னா நான்கு முறை எனக்கு திருமணம் செய்து விட்டார்கள் மீடியாக்காரர்கள். இப்போ நான் உண்மையிலேயே ஒரு பையனை காதலிக்கிறேன் அப்படின்னு அந்த பையனை அழைச்சிட்டு போய் எங்கள் பெற்றோர்கிட்ட காமிச்சோன்னா நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு எனக்கு நான்கு முறை திருமணம் செய்து விட்டார்கள் மீடியாக்காரர்கள். இதை நான் தப்புன்னு சொல்லலை. அதாவது காய்த்த மரம் கல்லடி கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாரு அஞ்சலி. இப்போது ஊடகக்காரங்களும் அப்படி தான் இருக்காங்க. அவசரப்பட்டு அள்ளி தெளித்து வதந்திகளை உடனடியாக திருமண செய்திகள் ஆக்கி விடுகிறார்கள். என்ன காரணம், அவங்களுக்கு பரபரப்பு செய்தி, நீங்களும் பரபரப்பு செய்தியை விரும்புகிறீர்கள், அதனால் அவசர கோலத்தில் இந்த நடிகை இவரோட திருமணம், இந்த நடிகை இவரோட திருமணம் என்று சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் நடிகைகளுக்கு ஒருவரை காதலிப்பது என்பது அந்த படத்தில் காதலிப்பாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு படத்தில் வேற ஒரு கா காதலிப்பாங்க, ரெண்டு பேருக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அதையெல்லாம் நான் திருமணம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அரசியல்வாதிகள் அடிக்கடி கட்சி மாறுவாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் ஒரு கரை வெட்டி கட்டியிருப்பார், இன்னொரு நாள் திடீர்னு கட்சி மாறி இருப்பார். என்னண்ணே அப்படின்னா, ஆமாடா இப்போ நான் அந்த கட்சியில் இருக்கேன், அதனால கரை வெட்டி கட்டியிருக்கேன் என்று சொல்லுவார். அந்த மாதிரி கரை துண்டுகளையும் வேட்டிகளையும் அடிக்கடி அரசியல்வாதிகள் மாற்றுவது போல நடிகைகள் காதலர்களை மாற்றிக்கொண்டிருப்பார்கள் சினிமாவில் நடிக்கும்போது. நிஜமான திருமணம், நிஜமான காதல் என்பதெல்லாம் லேட்ரு பீரியடில் ரொம்ப தாமதமாக வரும். எப்படியும் கத்திரிக்காய் முத்துனா கடைக்கு வந்து தானே ஆகணும். அதனால் நேரங்காலம் வரும்போது தானாகவே, குறிப்பாக சொல்லணும்னா மார்க்கெட்டில் இருக்கும்போது எந்த நடிகையும் கல்யாணம் பண்ண பண்ண மாட்டாங்க. ஏன்னா பணம் வந்து கொட்டோ கொடுன்னு கொட்டிகிட்டு இருப்பாங்க, காசு கொடுக்க முடியாது. அப்போ அந்த சமயத்தில் நடிப்பு மேலே தான் ஆர்வம் போயிட்டுருக்கும், சிந்தனை போயிட்டு இருக்கும் தவிர சினிமா நான் கல்யாணத்துக்கு மேலே சிந்தனை கண்டிப்பாக போகாது. மார்க்கெட்டு எப்போது குறைகிறதோ, சரி இனிமேல் நான் யாரையாவது ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாவது ஒரு டைரக்டரையாவது ஒரு தயாரிப்பாளராவது கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகிடலாம் இன்னும் இந்த நடிகை யோசிப்பாங்க. எனவே மார்க்கெட் இருக்கும்போது நடிகைகளை பற்றி வருவதெல்லாம் வதந்தி தான். கமலஹாசனை கட்டி பிடித்தபடி trisha செல்ஃபி. என்னங்க இப்படி சொல்கிறீங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னால் தானே கோட் படத்தில் trisha ஒரே ஒரு நடனம் ஆடினாங்க. அப்போல்லாம் வந்து trishaவும் விஜயும் ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க. ஒரு வேளை அப்படி நடக்குமோ என்றெல்லாம் ரசிகர்கள் பயமுறுத்தினார்கள், விஜய் மீது அவதூறு பரப்பினார்கள். இப்போ என்னடானா திடீர்னு தன்னை விட அதிக வயதான கமலஹாசனை கட்டி அணைத்தபடி செல்ஃபி எடுத்திருக்கிறார் trishaன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் தான் சொன்னேன்ல, ஒரு படத்தில் நடிக்கும்போது அந்த நடிகருடன் நெருக்கமாக இருந்தால்தான் டூயட் பாட முடியும், நெருக்கமாக கா காதல் காட்சிகளை நடிக்க முடியும். கணவன் மனைவியாக திரையில் வாழணும்னா அந்த உணர்வு அவர்களுக்குள் வைத்துக்கொண்டு அதை பாவனைகளில் வெளிப்படுத்த வேண்டும். கோட் படத்தில் விஜய் ஹீரோ, அதனால் விஜயோட நெருக்கம். இப்போ தக் லைஃப், மணிரத்னம் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கும் படம். இந்த படத்தில் கமலஹாசனுக்கு ஜோடியாக trisha நடிக்கிறார். இப்போ கேரளாவில் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. ஷூட்டிங்கில் கமலஹாசனோடு நெருக்கமாக கன்னத்தோடு கன்னம் உரசி கொண்டு trisha செல்ஃபி எடுத்திருக்கிறார். அடுத்தாப்போ ஒரு படங்களை அமிர்தா ராம் எடுத்திருக்கிறார். அமிர்தா ராம் யாருன்னா கமலஹாசனுடைய ஆடை வடிவமைப்பாளர், காஸ்டியூம் டிசைனர். இவர் இப்போது கமலஹாசனோட மிகவும் நெருக்கமாக இருக்கிறார். அமிர்தா ராம்னா அமிர்தாங்கிறது ஆடை வடிவமைப்பாளருடைய பேர், ராம்ங்கிறது அவருடைய கணவர் நடிகருடைய பேர். வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கான்னு ஒருத்தர் பாட்டு பண்ணார், ஞாபகம் இருக்கா? அவர் தான். அவருடைய மனைவி தான் அமிர்தா. அடுத்து கமலஹாசன் நடித்து வெளிவரும் படம் Indian two. Indian two July பன்னிரெண்டாம் தேதி வெளியாகிறது. இந்தியன் டூ படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா, கேமராமேன்லாம் வாங்க, அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அழைப்புகள் என்ன சொல்கிறாங்கன்னா, கேமராமேன்லாம் ரெட் கார்பெட் வரைக்கும் தான் அனுமதி. ஏதோ வர்ற நடிகர்கள் நடிகைகள் விரும்புனா ரெண்டு வார்த்தை பேசுவாங்க, பைட்டு கொடுப்பாங்க, அதை எடுத்துட்டு நீங்கள் கோ பேக் அப்படின்ட்டாங்க. என்ன காரணம்னா, அந்த படத்தை ஒரு தனியார் டிவி ஒரு நல்ல விலைக்கு வாங்கி ஒளிபரப்பு போகிறது. அதுவும் பெரிய சில்லறையாக அந்த படத்தை அந்த ஒளிபரப்பில் பார்த்துரும். இந்தியன் டூ படத்துக்கு அப்புறம் தக் லைஃப் தான் வெளியாகுது. அநேகமாக அது தீபாவளிக்கு வெளியாகலாம். ஏன்னா பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, வழக்கமாக பாலுமந்திரா இருக்கார்ல, அவருக்கு சூரியன் வர்றதுக்கு முன்னாலே படம் எடுப்பார். இரவிலேயே படப்பிடிப்பு நடத்தும் வழக்கம் உள்ளவர் பாலுமகேந்திரா. அதே மாதிரி இந்த படத்தின் நிகழ்வுகள் அத்தனையும் இரவு நடக்கிறதான். அதனால் ஒம்பது மணி ராத்திரிக்கு ஆரம்பித்து மறுநாள் ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் ஷூட்டிங் போகுதான். ஆனாலும் கமல்ஹாசன், trisha, சிம்பு உள்ளிட்டோர் விடிய விடிய படப்பிடிப்பு நடந்தாலும் பகலில் தூங்கிவிட்டு இரவு நேரங்களில் மட்டும் படப்பிடிப்பில் கலந்து கொள்கிறார்கள். இந்த தக்கலை படத்தினுடைய இன்னொரு விசேஷ தகவல் என்னென்னா, கமல்ஹாசன் எப்போவுமே தனியாக டான்ஸ் ஆடி ஆஹா பேஷ் பேஷ் அற்புதம்னு பேர் வாங்கிட்டு போயிடுவார். இந்த முறை சிலம்பரசனுடன் கமலஹாசன் ஒரு அட்டகாசமாக ஒரு டான்ஸ் ஆடிருக்கார். இந்த தியேட்டரில் மக்களே எழுதி வச்சிங்க, சிம்பு ரசிகர்களும் கமலஹாசன் ரசிகர்களும் அதகலம் பண்ணிக்கிறாங்க. எங்காள் தான் ம் ஆ உலகநாயன் தான்னு பெரிய பட்டிமன்ற விவாதமே நடக்கும். ஆனால் அதே சமயத்தில் கமலஹாசன் ஆரம்பத்தில் பிரபுதேவாவுடனும் நடனமாடி இருக்கிறார். உங்களுக்கே தெரியும், ஏ ராமசாமி ஏ பெரியசாமி அப்படின்ட்டு டெல்லி ஓடியாருவார்ல அந்த படத்தில். அந்த படமும் வெற்றியை குவித்தது. எப்போவுமே கமலஹாசன் நடனத்துக்குன்னு சில ரசிகர்கள் இருக்காங்க, சிம்புவுடைய ஃபாஸ்ட் டான்ஸுக்குன்னு சில ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ இது டபுள் ட்ரீட் தக் லைஃபை பொறுத்தவரை. நேரிலே பரபரப்பான சினிமா தகவல்களுக்கு, லேட்டஸ்ட் படங்களின் அப்டேட் தகவல்களுக்கும் king twenty four into seven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.